இருங்க,
இது என்னன்னு தெரியுமா? இதுதான் பாசி. இப்போ பாசி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு தெரியும்.
இங்கே பாருங்க, நான் கொறுக்கிறது வந்து ஊசி.
அம்மா அதுக்கப்புறம் நான் கொறுத்து முடிச்ச அப்புறம் ஒரு வாட்டி வீடியோ.
ஊசிக்குள்ளே இப்படி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்படி மெதுவாக விட்டு இப்படி எடுக்கலாம். இதுதான் நம்ம கொறுத்தது. இவ்வளோ பெருசாக இருக்கும். நம்ம இப்போ ஃபுல்லாக கொளுத்து முடிக்க போதும். இது ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் கொறுத்து பாருங்கள்.
இதுதான் பாசி. இந்த பாசியை வச்சு நம்ம பார்த்து கோர்க்கலாம். நம்ம ஒரு டிஜிட் கொ கொறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி போட்டுக்கணும்.
பாருங்க,
அதுக்கு இப்படி இப்படி எண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொன்று எடுத்துக்கணும், இப்படி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இப்படி இப்படின்னு இழுத்து விட்டுக்கணும். அம்மா இழுக்க வேணாம்னு சொல்லுது. சரி, அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு இது டபுளாக இருக்குது. சிலது ஒட்டி இருக்கும், சிலது இருக்கும். நான் ஒரு இது கொறுக்க போகிறேன். நான் நம்ம ஒரு கணக்கு பண்ணி கொறுக்கலாம், இல்லைன்னா சும்மா கொறுக்கலாம். ஒரு ஒரு கலர் பண்ணி
தெரியாம குட்டிடுச்சு.
பாருங்கள். நமக்கு கொஞ்சம் குறைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு பார்ப்போம். ஓகே,
ஓ பஸ் எது ஏன் பசிதோ
நீங்கள் ஊசி வச்சே கொறுங்க. ரொம்ப நீங்கள் ஊசி
நான் ஒன்று கணக்கு பண்ணி தான் கொறுக்கிறேன். கணக்கு பண்ணி கொடுத்தா தான் எனக்கு வரும். நான் தான் இந்த செயினை போட போகிறேன்னா வேறு யாரை போட போகிறாங்கன்னு தெரியல. ஏம்மா
ஊசி வச்சே நீங்கள் கொறுங்க, ஏன்னா கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் டைம் ஆகும்.
ஊசியை வச்சே கோருங்க.
நாங்கள் ஊசி வச்சே கொறுத்து இவ்வளோ டைம் ஆகுது.
இங்கே பாருங்க அம்மா. ஐ
இங்கே கொரு, நான் ஊசி வச்சு கொரு.
இந்த பாசி பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது நானே பண்ணது, நீங்களே பார்த்துட்டு தானே இருந்தீங்க. கஷ்டப்பட்டு பண்ணேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கஷ்டப்பட்டு அவ்வளோ வளர்த்தியான பாசி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்க, இவ என்ன செஞ்சு முடிக்கல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக சேர்த்தா இப்படி தான் இவ்வளோ இருக்கும்.
எவ்வளோ அழகாக இருக்குது.
சொல்லு இதை பற்றி.
முத்து முத்து மாலை, முத்து முத்து மாலை.
மாலை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பாருங்க, எவ்வளோ பெருசாக மாலை இருக்கு. யாரோடது பெருசுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
பார்த்தீங்களா? மூடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அது எப்படி இருக்கு? கஷ்டப்பட்டு.
எப்படி இருக்கு இந்த மாலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பாய், கமெண்ட் பண்ணுங்கள்.